எல்லோருக்கும் வணக்கம். நான் மூகாம்பிகை ஜோதிடர் சி வி ஆனந்தன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்த ஒரு பையன் சொன்னாப்புல, என் நண்பன் எப்போ பார்த்தாலும் என்னைய வந்து நீ நல்லா படிக்க மாட்ட, உன்னால் மார்க் வாங்க முடியாது அப்படின்னு என்னைய தாழ்த்தி பேசிக்கிட்டே இருக்கான், எனக்கு அதுவே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் அந்த பையன்கிட்ட சொன்னேன், அந்த மாதிரி நண்பர்களாக இருந்தால் நீ கட் பண்ணிக்க தம்பி. எப்பவுமே நம்மளை சுற்றி வந்து நம்மளை வந்து உயர்த்தணும்னு நினைக்கிற நண்பர்களாக தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அந்த பையன் என்கிட்ட கேட்டாப்புல. நான் அந்த பையனுக்கு ஒரு குட்டி கதை சொன்னேன். அந்த காலத்தில் ஒரு பெரிய ஊரில் வந்து ரெண்டு நண்பர்கள் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தன் பேர் கண்ணன், இன்னொருத்தன் பேர் ராஜேஷ். இந்த கண்ணன் ராஜேஷ் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றா படிக்கிறவங்க தான். ரெண்டு பேரும் படிப்பில் வந்து கெட்டிக்காரங்க தான். ஆனால் வந்து இந்த கண்ணனுக்கு வந்து நிறையா வந்து தன்னம்பிக்கை இருக்குது. ஆனால் ராஜேஷுக்கு படிப்பில் இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரெண்டு பேரும் படித்து பெரிய ஆளாகிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணன் வந்து ஒரு அந்த ஊரில் இருக்கிற அரண்மனையில் போய் ஒரு வேலை பார்க்குறான். ஆனால் வந்து ராஜேஷுக்கு வந்து அந்த வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவனுக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. நம்மளால் அவங்க அடுத்தவங்கள்ட்ட எப்படி பேச முடியுமா அப்படின்லாம் வந்து அடிக்கடி நண்பர்கிட்ட சொல்கிறான். அவனும் எவ்வளவோ வந்து ஏ உன்னால் முடியும் அப்படின்லாம் தேத்தி பார்க்குறான். ஆனால் அவங்க சில நேரத்தில் அவங்க கேட்குற கேள்வி இவனால் பதில் சொல்ல முடியாது. அதனால தோல்வியாகி திருப்பி வந்துடுவான். இவனும் தேத்தி விட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ கண்ணன் என்ன செய்யறான், எப்படியாவது நம்ம நண்பனை வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அந்த நாட்டில் உள்ள இருக்கிற ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன். இந்த காலத்தில் சுயவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் என் பொண்ணை வந்து என் நாட்டை கட்டி காப்பாத்துற ஒரு வீரனுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ வந்து அந்த வீரன் அந்த திறமை எல்லாம் வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ராஜேஷுக்கு இருக்கு. ஏன்னா அவன் நல்லா திடகாத்திரமான ஆள், நல்லா பாடியான ஆள், எல்லாம் நீச்சல் போட்டி எல்லாமே அவனுக்கு சண்டை பயிற்சி எல்லாமே தெரியும். ஆனால் அவன்கிட்ட உள்ள அந்த தயக்கம் தான் அவனை வந்து பெரிய ஆளாக்க விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருக்கு. இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறப்ப இந்த அறிவிப்பு வந்து வருது. அப்போ வா, அப்போ வந்து கண்ணன் சொல்கிறான், வா ராஜேஷ் நம்ம போய் அப்படியே அதை பார்த்து வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அப்போ ராஜா வந்து அறிவிக்கிறாரு, இந்த அகழியில நிறையா முதலைகள் இருக்கு, இந்த முதலையில அந்த அகழியை தாண்டி யாரு அந்த முதலையும் தாண்டி கடிபடாம யார் உயிரோட அரண்மனைக்கு வர்றீங்களோ அவனுக்கு நான் என் பொண்ணையும் கட்டி கொடுத்து என் நாட்டுக்கு ராஜா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க, ஐயோ ஆத்துக்குள்ள போய் முதல்ல இருக்குது, நம்ம போனோம்னா உயிர் போயிடும் அப்படின்னு. அப்ப அந்த கண்ணன் என்ன பண்றான், திடீர்னு ராஜேஷை பிடிச்சி அந்த அகழிக்குள்ள தள்ளிப்புறான். அவனும் உயிருக்கு பயந்து, அவனுக்கு நீச்சல் தெரியுங்கிறனால உயிருக்கு பயந்து அந்த தந்திரங்களெல்லாம் யூஸ் பண்ணி அந்த அரண்மனைக்கு போய் சேர்ந்துடுறான். உடனே ராஜா வீரனா பாராட்டி அவனுக்கு வந்து மக மகளையும் கொடுத்து அவனை ராஜா ஆக்கி விட்டுறான். அப்போ வந்து அவன் முத வந்து கண்ணனை மேலே கோமா இருந்தாலும் அவன் ராஜா ஆனதுக்கப்புறம் தான் நண்பனையே வந்து மந்திரி ஆக்கிக்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், என்னுடைய நீ தள்ளி உள்ளேன்னா வந்து நான் உயிருக்கு பயந்து தான் நான் போனேன், இருந்தாலும் நீ தள்ளி விட்டனால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், நான் ராஜாவாயிருக்கேன், கிடைச்சா எப்படி ஒரு நண்பன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்ததா ஒரு கதை. இது மாதிரி நம்ம முன்னேற்றத்திற்கு யாரு வந்து எந்த நண்பன் ஹெல்ப் பண்றானோ, அட்லீஸ்ட் நம்மளை ஒரு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிற நண்பன் மட்டும் நீங்க பக்கத்துல வச்சுக்கணும். அப்பத்தான் உங்க லைஃப் நல்லா இருக்கும். நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும். வேற உதவிகள் பணங்காசு செய்யாட்டியும் கூட நம்மளை நம்மளை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுக்குற நண்பர்களாக இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறும். ரெண்டாவது, நம்மள்கிட்ட உள்ள ப்ளஸ் ஆர் மைனஸை அவங்க சுட்டி காட்டணும். இப்போ நான் அந்த கதையில சொன்ன மாதிரி அவனுடைய மைனஸை வந்து அந்த கண்ணன் வந்து ப்ளஸ் ஆக்கி அவனை பெரிய ராஜா ஆக்கான மாதிரி நண்பர்கள் நமக்கு கிடைச்சா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதனால இப்படிப்பட்ட நண்பர்களை நீ வந்து தேர்ந்தெடு. உன்னை டிஸ்கரேஜ் பண்ற நண்பராக இருந்தால் அவனை நீ க கட் பண்ணிடு, அதை வந்து நீ பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சி வச்சேன். இது மாதிரி நீங்களும் வந்து அந்த மாதிரி நண்பர்களை உங்களை சுற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃபும் வந்து நல்லா இருக்கும். இது எனக்கு வந்து ஒரு அனுபவ கருத்தாக அந்த பையன்கிட்ட சொன்னதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. என் என்னையை நீங்கள் சந்திக்கணும்னா nine eight six five one five eight three five five இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. மற்றொரு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.